இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போவது எப்போது தொடங்கிற்று என்றால் 60களின் மத்தியில் தொடங்கிற்று.
சாமியே சரணம் ஐயப்பா. சுப வீரபாண்டியன்னு
நீங்கள் பார்க்கலாம்.
ஒருத்தர் இருக்கார்.
அதை எம்.என். நம்பியார் போன்ற திரைப்படத்தில் புகழ்பெற்ற நடிகர்களும் மக்களை அழைத்து கொண்டு போனதற்கு பிறகு அந்த எண்ணிக்கை கூடிற்று.
அவர் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்ற ஒரு போர்வையில் நிறைய தவறான விஷயங்களை பேசிக்கிட்டே வராரு. இது அவரோட உடம்பு ஃபுல்லாக ஊறி போன ஒரு விஷயமா இருக்குது.
ஆனால் அடிப்படையில் இந்த ஐயப்பன் கோயிலுக்கான செய்தியும் தேவையும் எங்கே இருக்கிறது என்பதை நான் சொன்னால் பலருக்கு அது வியப்பாக இருக்கும்.
இவங்க மட்டும் கிடையாது, திக திமுக கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் பொழப்பு. இதை வச்சு தான் அவங்க சோறே திங்கிறாங்க.
அரிசி பஞ்சம் மிக கடுமையாக இருந்த காரணத்தால் ஒரு நாளும் லாரிகள் தமிழ்நாட்டு எல்லையை கடந்து கேரளாவுக்கு போகக்கூடாது என்று சட்டம் விதிக்கப்பட்டது.
மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் இந்த பகுத்தறிவு வாயில் நல்ல வார்த்தை பேசணுன்றதுனால அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏனென்றால் கேரளாவிலும் அரிசி பஞ்சம்.
பகுத்தறிவுவாதின்னு சொல்லிக்கிற இவனுங்க என்ன கேட்கணும்?
அப்படி லாரிகளில் அரிசி கொண்டு போவது தடுக்கப்பட்ட போதுதான் தமிழர்கள் தலைகளில் வைத்து அரிசி கொண்டு போகப்பட்டது என்பது உண்மை.
இன்னைக்கு வரைக்கும் 50 வருஷமாக ஆண்டானுமே ஆண்டானுவேங்கானுவன் அடிப்படை வசதியே இல்லாமல் நிறைய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானுவன்.
அதுதான் சபரிமலையினுடைய தொடக்கம்.
அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த பகுத்தறிவு பரதேசிங்க பேசவே மாட்டேங்கானுவன்.
சபரிமலைக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நீ லாரியில் தானே கொண்டு போகக்கூடாது, தலையில் இருமுடி கட்டி அரிசியை கொண்டு போனால் பக்தியில் போனால் யாரும் கேட்க மாட்டார்.
இந்து மதத்தை இழிவுபடுத்துறது மட்டும்தான் இவனுங்களுக்கு வந்து பொழப்பாகவே இருக்குது. இதில் என்ன இவனுங்க மக்களுக்கு நல்லதை பண்ணி கிழிக்க போகிறானுங்கன்னு இதை பேசுகிறானுன்னு தெரியல.
அப்படி போய் சேர தொடங்கி அதற்கு பிறகு அதுவே வழக்கமாக ஆகிவிட்டது.
சாமியே சரணமையப்பா. சுப வீரபாண்டியன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்ற ஒரு போர்வையில் நிறைய தவறான விஷயங்களை பேசிக்கிட்டே வராரு. இது அவரோட உடம்பு ஃபுல்லாக ஊறி போன ஒரு விஷயமா இருக்குது. இவங்க மட்டும் கிடையாது, திக திமுக கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் பொழப்பு. இதை வச்சு தான் அவங்க சோறே திங்கிறாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் இந்த பகுத்தறிவு வாயில் நல்ல வார்த்தை பேசணுன்றதுனால அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். பகுத்தறிவுவாதின்னு சொல்லிக்கிற இவனுங்க என்ன கேட்கணும்? இன்னைக்கு வரைக்கும் 50 வருஷமாக ஆண்டானுவன் ஆண்டானுவங்கானுவன் அடிப்படை வசதியே இல்லாமல் நிறைய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானுவன். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த பகுத்தறிவு பரதேசிங்க பேசவே மாட்டேங்கானுவன். இந்து மதத்தை இழிவுபடுத்துறது மட்டும்தான் இவனுங்களுக்கு வந்து பொழப்பாகவே இருக்குது. இதில் என்ன இவனுங்க மக்களுக்கு நல்லதை பண்ணி கிழிக்க போகிறானுவன்னு இதை பேசுகிறானுன்னு தெரியல. அப்போ தான் இவனுங்களுக்கு சோறு கிடைக்குன்றதுக்காண்டி பேசுகிறானுவன். உண்மையிலே நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் என்ன பேசணும்? இன்றைக்கி வரைக்கும் அடிப்படை வசதி இல்லாமல் எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க. மதுவுனால் எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு போகுது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள். தண்ணி இல்லை, இறந்தவன் புதைக்கிறது கூட இடம் இல்லாமல் எத்தனை குடும்பம் எத்தனை ஊர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் இந்த பகுத்தறிவு நாயங்கள் பேசுகிறாங்களா? பேசுகிறதே கிடையாது. இந்து மதத்தை மட்டும் இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். நாங்கள் என்னவும் பண்ணிட்டு போகிறோம் ஐயா, உங்கள் வேலையை சோழி பார்த்துட்டு போங்க. நீங்கள் சொல்லி என்ன ஆக போகுது?